மணி பவரும் அதிகம். இப்போ நினைச்சா கூட நான் தப்பிச்சு போக முடியும்.
வாசிம் கான், இது சாதாரண ஜெயில் இல்ல, என் பாதுகாப்புல இருக்கிற கோட்டை. என்னோட இருக்கிறவங்க எல்லாம் கொள்கைக்காக தமிழ் மண்ணையும் தாய் நாட்டையும் காக்க இருக்கிற கூட்டம். இவங்களை மீறி உன்னால எதுவும் செய்ய முடியாது.
I can. என்னால எதுவும் செய்ய முடியும். ஓம் பாதுகாப்புல இருந்துகிட்டே இந்தியாவோட பாதுகாப்பை சிதறடிக்க முடியும். இங்க பணத்துக்காக நாட்டையே காட்டி கொடுக்கிற கூட்டம் ஆயிரக்கணக்கில் இருக்கும்.
ஏய், இந்த நாட்டுக்காக உயிரியை கொடுக்கிற கூட்டம் கோடிக்கணக்கில் இருக்குடா. ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லாம, போட்டுக்கு துணி இல்லாம, இருக்க இடம் இல்லாம இருந்தா கூட உன் மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டாங்கடா. ஏய், நீ மட்டும் இல்லடா, உன் மாதிரி எத்தனை லட்சம் பேர் வந்தாலும், எத்தனை கோடி பிரச்சனையை உருவாக்கினாலும் இந்தியாவையும் இந்தியங்கிற உணர்வையும் அழிக்க முடியாதுடா.
உங்களை பத்தி தெரியாதா? என்ன பெரிய இந்தியன்? ஆட்சி கையில இருந்தாலே கோடி கோடியா சம்பாதிச்சுக்குவீங்கோ. அவங்கள தட்டி கேட்கணும்னா உண்ணாவிரதம் இருப்பீங்கோ, கொடி புடிச்சு ஊர்வலம் போவீங்கோ, அகிம்சன்வீங்கோ, சமாதான சமத்துவம் வீங்கோ, ஈக்குவல் ஸ்டேட்டஸ் புலம்பீங்கோ. देखो एक दिन हम इंडिया को टुकड़े टुकड़े करेंगे. இந்த நாட்டை நாங்க சுடுகாடா மாத்தாம விட மாட்டோம். அப்படி நான் செய்யல, மேரா நாம் வாசிம் கான் நஹி.
ஏன் பாதுகாப்புல இருக்கிற கைதிங்கிற ஒரே காரணத்துக்காக தாண்டா உன்னை உயிரோடு விட்டு வைக்கிறேன். கார்கில் போர் கத்து கொடுத்தது மறந்து போச்சா உங்களுக்கு? இத பார், எங்களுக்கு அகிம்சையும் தெரியும், அணுகுண்டு வெடிக்கவும் தெரியும். காந்தி பிறந்த இதே நாட்டுலதான் சுபாஷ் சந்திர போஸும் பிறந்திருக்கார். நான் காந்தியா நடந்துக்கிறதும் சுபாஷ் சந்திர போஸா மாறுறதும் இனிமே நீ நடந்துக்கிறது தான் இருக்கு.